குலசேகரம் அருகே உறவினர் வாங்கிய கடனை திரும்ப கொடுக்காததால் கொத்தனார் தூக்குப்போட்டு தற்கொலை. கன்னியாகுமரி மாவட்டம் குலசேகரம் அருகே உள்ள பிணந்தோடு புலிக்கூட்டு விளையைச் சேர்ந்தவர் ராஜன், வயது நாற்பது. இவர் கொத்த வேலை செய்து வருகிறார். இவரது மனைவி சீதா, வயது நாற்பது. இவர்களுக்கு பன்னிரண்டு வயதில் ஒரு மகனும் பத்து வயதில் ஒரு மகளும் உள்ளனர். ராஜன் தனது உறவினருக்கு பணம் மற்றும் நகைகளை கடனாக கொடுத்துள்ளார். அவற்றை திரும்ப கேட்டபோது கடன் வாங்கிய உறவினர் திருப்பிக் கொடுக்கவில்லை. இதனால் ராஜன் மனமுடைந்த நிலையில் இருந்தார். இந்த நிலையில் நேற்று முன்தினம் மாலையில் ராஜனின் மனைவி மற்றும் குழந்தைகள் அருகிலுள்ள திருமண வீட்டுக்கு சென்றனர். அப்போது வீட்டில் தனியாக இருந்த ராஜன் தூக்குப்போட்டு தற்கொலை செய்து கொண்டார். திருமண வீட்டுக்கு சென்றவர்கள் திரும்ப வந்தபோது ராஜன் தூக்கில் பிணமாக தொங்குவதைக் கண்டு அதிர்ச்சியடைந்தனர். இதுகுறித்து குலசேகரம் போலீசாருக்கு தகவல் கொடுக்கப்பட்டது. போலீசார் சம்பவ இடத்துக்கு வந்து பிணத்தை கைப்பற்றி குலசேகரம் அரசு ஆஸ்பத்திரிக்கு பிரேத பரிசோதனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகிறார்கள்.